Sithan Pokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவல்லிக்கேணியில் இருக்கிற திருவெற்றீஸ்வரர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, பல நூற்றாண்டுகளாக இந்த கோயிலுக்கு இஸ்லாமியர்கள் வந்து வழிபாடு செய்வது வழக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தினமும் இரவு நேர பூஜைக்கு, அதாவது அர்த்தசாம பூஜைக்கு ஒரு இஸ்லாமியர் வீட்டில் இருந்து தான் இங்கே பூஜைக்கு தேவையான பொருட்களும் பாலும் இங்கே வருது. அந்த பாலை கொண்டு தான் இங்கே அபிஷேகமே செய்கிறாங்க. இந்த கோயிலை பற்றி இங்கே உள்ள குருக்கள் என்ன சொல்கிறாருன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு எப்படி வரணும் அப்படின்னா, திருவல்லிக்கேணி போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் எஸ்எஸ் மியூசிக் பில்டிங் எதிரில் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா, அப்படியே வலது புறமாக நீங்கள் திரும்பினீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குற இந்த ஒரு பெரிய தேர் தெரியும். இதுக்கு எதிரில் தான் இந்த கோயில் இருக்குது.
நமஸ்காரம். அடியனுடைய நாமம் விஜயகுமார குருக்கள், திருவல்லிக்கேணி திருவெற்றீஸ்வரர் கோவில் அர்ச்சகர். இந்த சிவாலயம் வந்து ஆற்காடு நவாப் காலத்து கோவில், 7ஆம் நூற்றாண்டில் காணப்படுகிறது. இந்த சிவாலயத்தில் சுவாமி பேரை வந்து திருவெற்றீஸ்வரர். சுவாமி வந்து தான் தோன்றி என்று சொல்லக்கூடிய சுயம்பு மூர்த்தியாக சுவாமி அருள் பாலிக்கிறார். இது வந்து ஆற்காடு நவாப் காலத்து மானியமாக இருந்தது. அப்போ வந்து இங்கே வந்து ஒரு பசுமாடு ஒன்று இங்கே வந்து இது பண்ணியிருந்தாங்க, புல்மையை விட்டுருந்தாங்க ஆற்காடு நவாப்புடைய இடம்னால. அந்த பசுமாடு வந்து தினந்தோறும் தொடர்ந்தாப்புல ஒரு புதரில் வந்து பால் சுரந்தது. அது என்ன அப்படின்னு ஒரு நாள் பார்த்தா டெய்லியுமே பால் இந்த மாதிரி இதுவாகின்னு இருக்கே, மடி பால் இல்லையேன்னு சொல்லிட்டு இது பண்ணா பார்த்தா ஒரு நாள் வந்து இந்த மாதிரி புதரில் வந்து சுவாமி வந்து சுயம்புவாக இருந்திருக்கார். அதாவது ரொம்ப பிற்காலத்தில். அதனால் வந்து இந்த சுவாமி வந்து அந்த புதர்லேருந்து எடுத்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு இது தோஷங்களாக இருந்தது. அதெல்லாம் நிவர்த்தியாகி அவருக்கு நல்லா உடம்பு ஆரோக்கியமானால அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் சுவாமிக்கு வந்து அர்த்தஜாம பூஜைக்கு இன்றைக்கும் அவளுடைய கட்டளையாக இந்த பக்கத்தில் அமீர் மஹால்னு ஒன்று இருக்குது இடம், அங்கேருந்து டெய்லியும் சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு பால் புஷ்பமானது இன்னி வரைக்கும் சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. அதனால் இன்றைக்கி அது ஒரு விசேஷம் இங்கே. இந்த மாதிரி இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதனால் விசேஷம் இங்கே.
இப்போவும் வந்து இஸ்லாமியர்கள் வந்து இங்கே வழிபாடு செய்கிறாங்களா சாமி?
ஆமாம்,
ஆஹா. அவங்க எந்த மாதிரி வழிபாடு இங்கே வந்து பண்ணுறாங்க?
அதெல்லாம் ஒன்று. இப்போ சுவாமி நம்ம இந்துக்கள் எப்படி வழிபடுறாலோ அதே மாதிரி தான் வருவாங்க.
அதே மாதிரி தான் வராங்க.
மற்றபடி ஒன்றும் காஸ்டியூம்லாம் ஒன்றும் மாற்றுறதில்லை.
ஆஹாஹா.
அவள் எப்படி வராளோ சுவாமி விபூதிலாம் இட்டுப்பாங்க, சுவாமி புஷ்பம்லாம் கொடுத்துட்டு சுவாமி வணங்கிட்டு போவாங்க.
ஆஹாஹா.
அவங்கள ஏதாவது உடம்பு சரியில்லைனா எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, சுவாமிகிட்ட சொல்லுங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
இந்த மாதிரி எங்களுக்கு வீட்டில் உங்கள் உடம்பு சரியில்லை, எங்களுக்கு இந்த இந்த இது நிமிர்த்தி சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஐயா கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சுவாமிகிட்ட சொல்ல சொல்லி சொல்லுவாங்க.
ஆஹாஹா.
அந்த ஒரு நம்பிக்கை அவங்கள்ட்ட ஸ்திரமாக இருக்குது நம்மளை விடவே.
ஆஹாஹா.
அது ஒரு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஆஹாஹாஹா. ம்ஹ்ஹ்ம்.
அதனால் சுவாமி இன்றைக்கும் காப்பாற்று வந்துட்டு இருக்கார், அவளையும் சேர்த்து தான். அதுதான் ரொம்ப விசேஷம்
ஆமா, ஆமா. ஏன்னா சில கோயில்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க மட்டும் தான் வரணும் அப்படின்ட்டு ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும்.
இருக்குது.
ஆனா, இன்னைக்கு அந்த கட்டுப்பாடு இல்லாம இந்த கோயில் இது பழமையான கோயில் இருக்கு அப்படிங்கும்போது.
ஆமாம், ரொம்ப பழம் பிராயசித்தம். இந்த கோபுரத்தில் வந்து ஒரு புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காணொலி பார்க்கலாம்.
அப்படிங்களா?
நவாப் வந்து இருப்பார், பக்கத்தில் ஒரு அந்த பால்காரர் இருப்பார், மாட்டுக்காரர்.
ஆஹா.
மாடு சுவாமி மேலே பால் சுரக்கும்.
கோபுரத்தில் இன்றைக்கும் அந்த சிற்பம் இருக்குது.
நீங்கள் அமீர் மஹால்லேருந்து அபிஷேகத்துக்கு தினமும் வருதுன்னு சொல்கிறீங்களா? அந்த அமீர் மஹால்லேருந்து அந்த ராஜா காலத்து அவங்க பரம்பரை வம்சாவளிகள்.
அவளுடைய ஆமாம் பரம்பரை, ஆமாம் வம்சாவளிகள் கொடுத்துட்டுருக்காங்க.
ஓ, அவங்க வம்சாவளிகள் இன்னமும் அது.
அவங்க மூலியமாக கொடுத்துட்டுருக்காங்க. அங்கேருந்து வருது.
ஆஹா, அது ஒரு பழக்கங்கிறதுனால அது அப்படியே தினமும்.
ஆமாம், தொடர்ந்தாப்புல இன்னி வரைக்கும் நடந்துட்டுருக்கு, இன்னி வரைக்கும் வந்துட்டுருக்கு.
ஆஹா, எத்தனை மணிக்கு இந்த பூஜை நடக்குதுங்க?
அந்த ஜாமம் கொஞ்சம் நைட்டு 9 மணிக்கு.
நைட்டு 9 மணிக்கு. அப்போ நம்ம நைட்டு ஒரு 8:30 மணிக்கு இல்லை 9 மணிக்கு வந்தால் அதை பார்க்கலாம்.
9 மணிக்கு வந்தால் கரெக்டாக பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அந்த பிறை மேலே இது பண்ணுற மாதிரி நமாஸ்.
இந்த தூண்லாம் எவ்வளோ வருஷம் பழமையானது சார்?
நான் சொல்கிறேனே, 2500 வருஷம் மேலே பழம் ராஜசாமி. அதே மாதிரி இங்கே அதே மாதிரி பால் சுரக்கிற மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாம்.
இந்த சுவாமி வந்து அர்ஜுனர் வந்து மகாபாரதம் காலத்தில் பாசுபதாஸ்திரம் என்ற ஒரு அஸ்திரம் பெறுவதற்காக இந்த இவ்வாலயத்தில் தவம் புரிந்தார். அந்த பாசுபதாஸ்திரம் வந்து சுவாமியிட தவம் புரிந்த போது சுவாமி வந்து எளிதாக இந்த அஸ்திரத்தை நம்ம கொடுக்கக்கூடாதுன்றதுக்கோசரம் சுவாமி வேடுவ ரூபமாக வந்து அவரை சோதித்தார். அந்த சமயத்தில் அவரோட தவத்தை கலைத்தார் சுவாமி. அந்த அர்ஜுனரானவர் வந்து கோபமாகி சுவாமி மேலே வந்து, சுவாமி வந்து வேடுவ ரூபத்தில் வந்தனால சுவாமி வந்திருக்காருன்றது தெரியாமல் அந்த அம்பை வந்து சுவாமி மேலே பாஞ்சிட்டார். அதனால் அந்த சுவாமி மேலே வந்து பிழை ஒன்று ஏற்பட்டது. அதுவே திருவட்டீஸ்வரர் என்று சுவாமிக்கு திருநாமம் உண்டு. சுவாமியோடைய சுயம்புமூர்த்தி சுவாமியோடைய வலது பக்கத்தில் பிழை ஒன்று காணப்படுகிறோம். அதனால் இந்த சுவாமி பேர் திருவட்டீஸ்வரர். அர்ஜுனரை பூஜை பண்ணாலும் அர்ஜுனனுக்கு பார்த்தன்ற ஒரு திருநாமம் உண்டு. அதனால் சுவாமிக்கு வந்து வடமொழியில் வந்து பார்த்த பிரகரேஸ்வரர், அர்ஜுனனால் அம்பு அடிக்கப்பட்ட சுவாமி என்று பொருள் அதுக்கு. மகாலட்சுமியும் தவம் புரிந்திருக்காள் திருமணத்துக்காக. இந்த க்ஷேத்திரத்துடைய விசேஷம் வந்து அம்பாளை வந்து சண்பக தடாகம் என்று சொல்லக்கூடிய சண்பக ஓடை ஓடியதாம். அந்த ஓடையில் அம்பாள் காணப்பட்டதாக சண்பகாம்பிகைன்னு அம்பாளுக்கு பேர். இவ்வாலயத்தில் ஸ்தல விருட்சம் வந்து சண்பக மரம். மற்ற உற்சவங்கள்லாம் விசேஷமாக நடக்கும். அதுபோல் சுவாமியோட மகா மண்டபத்தில் மேல் நோக்கி பார்த்தீங்கன்னா வந்து ராகு கேது பரிகார ஸ்தலம் இது. இந்த க்ஷேத்திரத்தில் வந்து காளாஸ்திரி காசிக்கு ஒப்பான ஸ்தலம் என்று சுவாமி அசிரீரியாக கூறுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. இந்த க்ஷேத்திரத்தில் வந்து ராகு கேது பரிகார பூஜை நடைபெறுகிறது. அது வந்து மேலே பார்த்தீங்கன்னா வந்து சர்ப்பரூபமாக தான் இருக்கும். அது வந்து சூரியனை வந்து ராகு வந்து கிரகணம் பண்ணுற மாதிரியும் சந்திரனை வந்து கேது கிரகணம் பண்ணுற மாதிரியும் மேலே மகாமண்டபத்து மேலே இருக்கும். அதுவே இந்த க்ஷேத்திரத்துடைய ராகு கேது விசேஷ இதுவாகும், சின்னமாகும். இங்கே வந்து பரிகார ஸ்தலமாக வந்து இந்த புத்திரசந்தானம் ஏற்படுத்துவாக, விவாக தடை, உத்தியோகம், தன அபிவிருத்திக்காக இந்த தோஷங்கள்லாம் ஜாதகத்தில் இருக்கும். அது நோக்கி இங்கே வந்து சுவாமியை வழிபட்டால் இந்த விசேஷமான இந்த பிராயச்சித்தம் தோஷமானது நீங்கப்படும் என்று ஐதீகம். மற்றபடி எல்லா உற்சவங்களும் உண்டு. பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி முதல் வாரத்தில் சூரிய ஒளி வந்து சமுத்திரத்துலேருந்து எழும்போது சுவாமி மேலே ஒரு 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 10 நிமிஷம் படும். அது ஒரு விசேஷம் இங்கே. அது வந்து அநேகமாக வந்து கிழக்கு நோக்கி இருக்கிற சிவாலயத்தில் மோஸ்ட்லி அது காணப்படும். அது வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக அது ஒரு விசேஷம் உண்டு. அதுபோல் சித்திரை மாதத்தை தொடங்கி பங்குனி மாதம் வரை உற்சவங்கள் அனைத்து உற்சவமும் உண்டு. சித்திரை மாதத்தில் பிரம்மோற்சவம் என்று சொல்லக்கூடிய சம்பத்சர உற்சவம் சொல்லக்கூடிய 10 நாட்கள் விசேஷமாக பிரம்மோற்சவம் நடைபெறும். அந்த உற்சவத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு நாளைக்கும் கொடியேற்றம், முதல் நாள் கொடியேற்றம் தொடங்கி 10 நாள் உற்சவம் உண்டு. அதில் விசேஷமாக முதல் நாள் கொடியேற்றம், மூன்றாம் நாள் அதிகார நந்தி சேவை, ஐந்தாம் நாள் ரிஷபவாகன சேவை, ஏழாம் நாள் திருத்தேர் என்று சொல்லக்கூடிய ரதோத்சவம், எட்டாவது நாள் நம்ம அருகே உள்ள மயிலாப்பூர் கபாலீஸ்வரன் கோயில் மாதிரியே இங்கேயும் 63 உற்சவம் உண்டு. அது ரொம்ப விசேஷம். அங்கே எப்படி 4 நாள் சுவாமி வந்து ஒரு பல்லக்கில் வீதி வராலோ அதே போலவே இங்கேயும் 16 பல்லக்கில் சுவாமி 4 நாள் சுவாமியாக சுவாமி தரிசனம் கொடுத்துட்டே அப்படியே சுவாமி வணங்கிட்டே வீதி வலம் வருவாங்க. அது ஒரு விசேஷம். இங்கே எட்டாம் நாள் ரொம்ப விசேஷமாக நடக்கும் இங்கே 63 உற்சவம். அது தொடர்ந்து 10ஆம் நாள் அன்னைக்கு கொடியிறக்கம், அவரோகணம் சொல்லக்கூடிய திருக்கல்யாணம் கொடியிறக்கம் நடக்கும். அது என்ன பார்த்தீங்கன்னா வந்து சித்ரா பௌர்ணமி அடியாக கொண்டு 10 தினங்கள் முன்பு உற்சவம் தொடங்கி நடைபெறும். அதனை தொடர்ந்து வைகாசி மாதம் விசாகோத்சவம், அதுபோல் ஆடி மாதத்தில் பிராயஷ்சித்தம் என்று சொல்லக்கூடிய பவித்ரோத்சவமானது விசேஷமாக நடைபெறும். எல்லா சிவாலயத்திலும் நடக்கும். ஆஷாட மாதம் என்று சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வந்து இந்த பவித்ரோத்சவம் என்று சொல்லக்கூடிய பெருஞ்சாந்தி விழா என்று சொல்வார்கள். தோஷமானது க்ஷேத்திர ஒரு ஒரு சிவாலயத்துலேயும் ஒரு ஒரு மகாவிஷ்ணு ஆலயத்துலேயும் வந்து வருஷம் ஃபுல்லாக நமக்கு கண்ணு தெரிஞ்சோ கண்ணு தெரியாமலோ பிராயஷ்சித்தமானது அந்த தோஷமானது நீங்குவதற்காக சுவாமிக்கு பட்டு நூலால் செய்யப்பட்ட அந்த பவித்திர மாலையை சுவாமிக்கு அணிவித்து யாகங்கள்லாம் முடித்து சுவாமிக்கு விசேஷமான உபசாரங்கள் பூஜா கிரமங்கள்லாம் செய்து அந்த விசேஷமான 4 காலமாக அந்த பவித்ரோத்சவமானது பெருஞ்சாந்தி விழா என்று சொல்லக்கூடிய பவித்ரோத்சவமானது நடைபெறும். அது தொடர்ந்து ஆவணி மாதம் தொடர்ந்து புரட்டாசி மாதம் நவராத்திரி மகோத்சவம் 10 நாள் நடைபெறும். ஆடி மாதத்தில் பூர்வ உற்சவம் விசேஷமாக நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஐப்பசி மாதம் சஷ்டி, கார்த்திகை மாதம் 5 சோமவாரமும் சங்காபிஷேகம் விசேஷமாக 5 சோமவாரமும் 108 சங்காபிஷேகம் விசேஷமாக பூஜை செய்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்து அந்த விசேஷமான அந்த 5 சோமவாரம் சங்காபிஷேகம் நடக்கும். அதை தொடர்ந்து மார்கழி மாதம் விசேஷமான விசேஷ மாதம் என்று சொல்லக்கூடிய மாதத்திலே சிறந்த மாதம் மார்கழி என்று சொல்லுவார்கள். அதனை வந்து தனுர் மாதம்னு சொல்லிட்டு அதிகாலை சுவாமிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் சுவாமிக்கு உற்சவமானது அந்த மகாபிஷேகமானது நடைபெறும், தரிசனம் செய்யலாம். அதனைத் தொடர்ந்து தை மாதம் தெப்போத்சவம், மாசி மாதம் கடலாற்று என்று சொல்லக்கூடிய மாசி மகத்தன்றைக்கு சுவாமி வந்து கடலுக்கு போய் சமுத்திரத்தில் போய் சுவாமி ஸ்நானம் செய்து அஸ்திரராஜரை வைத்து தீர்த்தவாரி செய்து அந்த அனுகிரகமானது செய்கிறார்.
அதனைத் தொடர்ந்து பங்குனி மாதம் இந்த விசேஷமான இந்த சூரிய ஒளி பூஜையானது முதல் வாரத்தில் நடைபெறும். அது தொடர்ந்து அந்த மாதிரி உற்சவங்கள்லாம் விசேஷமாக நடைபெறுகிறது. இந்த க்ஷேத்திர விசேஷம் என்று பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது தோஷ நிவர்த்தி, அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த அமீர்மஹால இந்த பால் எடுத்துட்டு வந்து கொடுக்குறது, அது இந்த க்ஷேத்திரோடைய மகத்துவமாகும். மற்றபடி இந்த சுவாமி வந்து ரொம்ப பிராசித்தமான 18 நித்தியலிங்கங்களில் சுவாமி ஒன்று. அப்பர் சுவாமி நால்வரில் அப்பர் சுவாமி வந்து காப்பு திருத்தாண்டகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிகம் பாடிருக்கார். அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து திருவொற்றியூர் போகிற வழியில் சுவாமி நினச்சி பாடிருக்காருன்ற ஒரு ஐதீகம். ஸோ உள்ளே வந்திருக்கலாம், நமக்கு காணப்படலை பதிகமானது. அந்த ஒரு பாட்டு அடி பண்ணுறேன். சிவா திருச்சிற்றம்பலம். தென்னீர் புனரிக்கெடில வீரட்டமும் சீகாழியும் வள்ளல் திருவேட்டியும் உன்னீரார் ஏடகமும் ஊரலம்பர் உறையூர் நறையூர் அரநல்லூர் விண்ணார் விளமர் வெண்ணி மீயஞ்சூர் வீழிமிழலை மிக்க கண்ணார் நூதலால் கரபுரமும் காபாலியாரவர்த்தன் காப்புக்களே. சிற்றம்பலம். சுபமஸ்து.